Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு tharasu shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
கட்சி என்ன ஆனதுன்னு தெரியல, அப்பாவுக்கும் பையனுக்கும் வந்து கடுமையான மோதலாக இருக்கிறது. தினசரி தன்னுடைய மருத்துவ அறிக்கையை மருத்துவர் வந்து மக்கள் மத்தியில வைக்கிறார். இன்றைக்கு எனக்கு நெஞ்சு வலி, இன்றைக்கு எனக்கு ஆஹ் ரத்த அழுத்தம், இன்றைக்கு எனக்கு தலை சுற்றல் அப்படின்னு தினமும் பேட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆஹ் இன்றைக்கு பேட்டி கொடுக்கும் போது மோடி எனக்கு நண்பர் தான், தட்டுனா திறப்பாங்க, தட்டினால் திறக்கப்படும் அப்படின்ற கருத்தை இன்றைக்கு பிரஸ் மீட்ல பேசியிருக்கிறாரு. ramadoss அவர்களுடைய நிலைப்பாடு, அவர்களுடைய நிலைமை, இப்ப கட்சி யார் பக்கம் இருக்கு, இவங்களுடைய ஆஹ் இது ஸ்ட்ராட்டஜி, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அன்பார்ச்சுனேட்லி பாமகவோட தோற்றம் வளர்ச்சியும் நான் பார்த்த விஷயம் பத்திரிகையாளர் தான். பாமக துவக்கோளால பேசினவன், கான்ஸ்டியூஷன் பேராசிரியர் தீரன் எழுதும்போது எனக்கு அது நல்லா தெரியும் அந்த டேர்ம்ஸ் எல்லாம் என்னன்னு. பாமக இன்னைக்கு வந்து பழைய கொள்கைகளிலிருந்து, அது பாமகவுக்கும் பழைய கொள்கைகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் வந்துங்க எண்பத்தி ஒன்பது பாமக துவக்கம், அதுக்கு முன்னாடி வன்னியர் சங்க ஆக்டிவிட்டி.
ஓகே.
இந்த நாற்பது வருஷ பீரியட்ல வன்னியர்களுக்கும் வந்து பெரிய மனமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும்ல.
ஓகே.
அது எப்படிங்க ஏற்படாம இருக்கும்?
ம்.
சோசியல் மீடியா இருக்கு, எல்லா இன்ஃபர்மேஷனும் போய் சேருது, ஒரு பெரிய இளைய தலைமுறை வந்து மாத்தி மாத்தி வந்திருக்கும். திமுக ஏன் இதுல ஜாக்கிரதையா இருக்குன்னா, அவர்களுக்காக இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு பிளவுக்கு நம்ம காரணமாயிட்டா அவங்க வந்து பெரிய அளவுக்கு நம்ம பேர்ல வருத்தப்பட்டுருவாங்க.
ம்.
எப்படி முக்குலத்தோர் வருத்தம் எடப்பாடி பழனிசாமியை பாதிக்குதோ அப்படி வன்னியர்கள் வருத்தம் நம்மளை பாதிச்சிருக்க கூடாதுன்னு ஒரு அரசியல் கட்சி எச்சரிக்கையா இருக்கு. அப்படிதான் இருப்பாங்க.
ஓகே.
வெளிப்படையா அதை வந்து அவங்க ஊ பண்ண மாட்டாங்க. அதாவது வெளிப்படையா பாமக காரங்களாம் எங்ககிட்ட வந்து சேருங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
டாக்டரும் anbumani யும் சேர்ந்து anbumani ramadoss என் பேரே பின்னாடி போட்டுக்கூடாதுன்னு டாக்டர் ramadoss சொல்ற அளவுக்கு அது முத்துன பிறகு, தேர்தல் ஆணையத்துல கொண்டு போய் மனு கொடுக்குற அளவுக்கு அது முத்துன பிறகு, பாமக அபிஷியலா ரெண்டா தானே இருக்கு.
ஆமா.
வைகோவும் அவர் பையனும் சேர்ந்துதான் மதிமுக அழிக்கிறாங்கன்னா, டாக்டரும் அவர் பையனும் சேர்ந்தானா பாமக அழிக்கிறாங்க.
ம்.
ரெண்டு ஒரே குடும்பங்க, ரெண்டு பேரும் ஒற்றுமை போறதுல ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஓட்டு வங்கி பழைய ஓட்டு வங்கி இல்லை ரெண்டு பேருக்குமே. என்ன காரணம்னாங்க, அந்த மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போயிருவாங்க. ஈழ விடுதலை போராட்டத்தால ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்களே, எங்க காலத்துல பத்திரிகைகள்லாம் எப்போதுமே வந்து அதை பத்தி தாங்க எழுதுவோம்.
ம்.
ஹண்ட்னு ஒரு சீரியலுங்க, the hunt assassination of Rajiv Gandhi.
okay.
அது ஒரு ரொம்ப பிரமாதமான சீரியலுங்க.
ஆமா.
அதுல இருக்கிற எல்லா சம்பவமும் ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் நான் நேரடியா பார்த்தது. இந்த இப்ப நம்ம பேசுற பல விஷயங்கள் அதுல வருது.
ஓ!
அதுல வர்ற ஆதிரை கேரக்டர் வந்து ராஜீவ்காந்தி அசாசினேஷன் கேஸ்ல செவன்டீன் ஏ செவன்டீனோ ஏ எயிட்டீனோங்க ஆதிரைங்கிற பெண்.
ஓகே. ஓகே.
சென்னையில தப்புனா புதுடெல்லியில இந்த திட்டத்தை அரங்கேற்றணும்னு புதுடெல்லியிலே இருக்காங்க. அவங்க அவர் ஃபாதரும் கனக சபாபதினு பேரு.
ம். ம்.
அவங்கள அரெஸ்ட்லாம் பண்ணி இந்த ராஜீவ்காந்தி கொலை கேஸ்ல அரைன் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து அதுல கொடுத்த வாக்குமூலம் கோர்ட்ல இருக்கு. என்ன வாக்குமூலம்னா மாத்தையாவை பற்றிய வாக்குமூலம்.
ம். ஓகே.
இது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயங்க. இந்த இதுல எதுக்கு போய் வைகோ அந்த உதாரணம் சொன்னாரு? அதுவும் அவரு ஒரு யூடியூப் சேனல்ல அவர் அந்த பேட்டியை பார்த்தங்க. அவர் ஏன் சொன்னாரு?
ம்.
அப்ப எல்லா பத்தி மெயின் மெயின் ஸ்ட்ரீம் சேனலும் அதை எடுத்து வந்து அவங்க வந்து நேரத்துக்கு ரொம்ப ஹைலி டேமேஜ் பண்ணியாச்சு, டேமேஜ் தொடரும், அதை பத்தி அவங்க கவலைப்படுற மாதிரியும் தெரியல. அதே டேமேஜ் பாமகவுக்கும் தொடருது, அதை பத்தி அவங்க கவலைப்படுற மாதிரியும் தெரியல.
ம்.
அதாவது தங்கள் ஓட்டு வங்கி அப்படியே நிரந்தரம்னு நினைக்கிறாங்க. வாட்ஸ்அப் யுகத்துல எது நிரந்தர ஓட்டு வங்கி சொல்லுங்க? மதிமுகவோட ஓட்டு வங்கி அவங்க ஜெயிக்காட்டா கூட ஆறு பர்சன்ட் இருந்ததுங்க தொண்ணூத்தாறு காலகட்டம் தமிழ்நாடு ஆவரேஜ்.
ஆமா. ம்.
தமிழ்நாடு பூரா பரவலான ஓட்டு வங்கி அது. அதாவது பாமகவுக்காவது பாக்கெட் பேஸ்டு பார்ட்டி, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிகமான ஓட்டு வங்கி இருக்கும், குறிப்பிட்ட பகுதியில் ஜீரோ ஓட்டு வங்கி இருக்கும். மதிமுக காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள் மாதிரி பரவலான ஓட்டு வங்கி வச்சிருந்தது. இன்னைக்கு தேதிக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு?
ம்.
ஒரே ஒரு எம்பி சீட் லெவலுக்கு அவங்க தங்களை தாங்களே சுருக்கி கொண்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
அப்போ ஓட்டு வங்கியே குறைஞ்சிருச்சு. அப்ப அதுவே ரெண்டா பிரிச்சீங்கன்னா மிச்சம் என்ன இருக்கும்? பாமகவும் அதே தான், ஓட்டு வங்கியே குறைஞ்சிருச்சு. அதையும் ரெண்டாவோ மூணாவோ பிரிச்சீங்கன்னா மிச்சம் என்ன இருக்கும்? என்ன லாபம்? பாமக பாஜக கதவை தட்டி அவங்களுக்கு என்ன லாபம்ங்கிற கேள்வி வரும்ல.
ஓகே.
இந்த பக்கம் anbumani பின் கதவை தட்டுவாரு, அவங்க முன் கதவை தட்டுவாங்களா?
இப்ப இவங்க சண்டையில வந்து ஓகே. இல்ல, இந்த சண்டையில தேமுதிகவினுடைய பேர வலிமை அதிகரிச்சிருச்சோ?
ரெண்டு கால் ரெண்டு காலிங் பெல் வைக்கணுங்க. ஃப்ரண்ட் டோர்ல ஒரு காலிங் பெல் வைக்கணும், அது சத்தம் கேட்கும், பார்த்தா டாக்டர் பெரியவர் இருப்பாரு.
ஓகே.
பேக் டோர்ல ஒரு காலிங் பெல் வைக்கணும், அதை அழுத்தி சத்தம் கேட்டு பார்த்தா anbumani இருப்பார். இதுதான் பாஜக டோர். ஆகும்
சைடு டோர்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சைடு டோர்ல இருக்கணும்னா அதாவதுங்க, பாமக அடிமட்டத்துல இருக்கவங்க இல்ல வந்து கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க இதை ரசிக்கல. அவங்க ரெண்டு பேரும் சரியா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும் தான் அவங்க விரும்புறாங்க.
ம்.
ஆனா ரெண்டு பேரும் ஒற்றுமை ஆக போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. பல காரணங்கள் இருக்கலாம், நமக்கு தெரியாத காரணங்களும் இருக்கலாம்.
ஓகே.
ஆனாலும் பாமகவின் அடிப்படை கொள்கை இடஒதுக்கீடு, வன்னியர் இன மேம்பாடு, இந்த அடிப்படை கொள்கை நாற்பது வருஷம் பழமையானது.
ம்.
மதிமுகவின் அடிப்படை கொள்கை சுதந்திர ஈழம், தமிழீழம், ஈழ தமிழர்களுக்கான ஆதரவு நிலைப்பாடு. மற்றது எல்லாமே வந்துங்க மெயின் ஸ்ட்ரீம் தான். அதாவது திராவிட இயக்கம், இடஒதுக்கீடு, இது எல்லாம் பிஜேபி தவிர எல்லா கட்சியும் அர்த்தம் சொல்லும். தமிழ்நாட்டுல வந்துங்க அடிப்படையிலேயே வந்து who is the prime டிஃபெண்டருங்கிறதான் கேள்வி. அதாவது இது எல்லாம் நம்ம அடிப்படை கொள்கை, இடஒதுக்கீடோ அதை தாண்டி எல்லாம் யாரும் பேச முடியாது.
ம்.
பிஜேபி வேற, அதை விட்டுருவோம். மிச்சம் எல்லா கட்சியும் இதுல இருந்து வேற கொள்கையை வலியுறுத்துமா? இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்லுவாங்களா?
இல்ல.
ஏன்னா கேள்வி எதுல போய் முடியும்னா who is the prime டிஃபெண்டர்ல தான் போய் முடியும். யாரு இதுக்கு முதன்மை பாதுகாவலருங்கிறதான் கேள்வி.
ஓகே
திமுகவா, மதிமுகவா, பாமகவா, இல்ல வந்து விஜய் கட்சியா, எது பிரைம் டிஃபெண்டர்? அதை வாக்காளர் டிசைட் பண்ண போறாரு இல்லையா?
சார், அதிமுகவா அப்படின்றது ரெண்டாவதா வந்திருக்கணும், அதை நீங்க விட்டுட்டீங்க.
அந்த குழப்பத்துல இருக்காங்களா அவங்க? பிஜேபி வாய்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதிமுக தான் உண்மையில ரெண்டாயிரத்துல இருந்ததுங்க. அப்போ ஒரு ஹெச்ஆர்சி மேட்டர்ல அது எடப்பாடி அவர்கள் கோயம்புத்தூர் போனது, அந்த கிரௌட் ஆர்கனைசேஷன் எல்லாம் நல்லா இருந்ததுங்க.
ம்.
ஏன் வந்து ஹெச்ஆர்சி மேட்டர் அவர் சொன்னாருன்னு எனக்கு புரியல. என்ன காரணம் அப்படின்னா ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு ஆக்ட் அது, நைன்டீன் டுவெண்ட்டி பனகலரசர் காலத்து சட்டம். டுவெண்ட்டி ஒன்ல அங்கீகாரம்
கரெக்டா நூறு வருஷம் ஆகுது சார்.
நூறு வருஷம் ஆகி போச்சு. நம்ம நம்மளோட அடிப்படையான ஒரு விஷயம், அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவனும் புண்ணியம் கூடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்.
பதினாயிரம்.
நம்மளோட ஒரு பழமையான மரபு வேற அது.
சார். ம்.
அதை சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் நேத்து அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு நிர்வாகத்தை தான் நான் சொன்னேன்னா, உண்மையிலே கல்லூரி நிர்வாகம் யார் பாக்குறான்னா பல்கலைக்கழகம் பாக்குது. அனுமதி கொடுத்தல், பாடத்திட்டம், நிர்வாகம் எல்லாம் பல்கலைக்கழகம் பாக்குது.
ம்.
ஃபண்டிங் தான் வேற ஏஜென்சி இருக்கும். நிர்வாகத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது ரெண்டாவது, அறநிலைத்துறை நேரடியாக நிர்வாகம் பண்ற கல்லூரி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
அறநிலைத்துறை சட்டத்துல அதுக்கு இடமும் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் முடிவான விஷயம். ஹிந்து ரிலிஜியன் அது ஓரியன்டான ஸ்டடிஸ் அண்ட் ஆல்சோன்னு போட்டு அதை சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. அதுக்கான விளக்கம் அப்பவுமே கொடுத்துட்டாங்க. என்னன்னா, தேவாரம் திருவாசகம் எல்லாமே வந்து காலேஜில் பாடம்.
ம்.
தேவாரம் திருவாசகம் பாடமாக தானே இருக்க முடியும், கம்பராமாயணம் பாடமாக தானே இருக்க முடியும்.
ஆமா. ஆமா.
அது எந்த ரிலிஜியன்? அதனால வந்து அறநிலையத்துறை காலேஜ் நடத்தலாங்கிறது சிண்டிகேட்டுகள்லாம் நானே எங்க சிண்டிகேட்லயே போட்டிருக்கோம்,
ம்.
எல்லா சிண்டிகேட்டும் அது பண்ணிருக்குங்க. அப்ப அந்த கொஸ்டின் அடிபட்டு போச்சு. இப்போ வந்து என்ன பாயிண்ட், அறநிலையத்துறை கல்லூரி நிர்வாகத்தை தொடர்ந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து பக்தவச்சல காலத்துல இருந்து நடத்திட்டு இருக்கு. அந்த பாயிண்டை எடுத்து அதிமுக பேசும்போது அது பிஜேபியோட குரலா தானே ஒலிக்குது. அதான சிக்கல் அதுல. ஏன்னா அது அவங்க சொல்றது அறநிலையத்துறை அரசு வெளியேறணுங்கிறது. அப்போ நீங்க திராவிட இயக்க கொள்கை அதோட பிரைம் டிஃபெண்டருங்கிற அந்த வரிசை பட்டியலில் அதிமுக பின்னாடியில போயிரும்.
ரைட். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க சார். அந்த பிரைம் டிஃபெண்டர் யார் அப்படின்றது இந்த தேர்தல்ல தான் அந்த முடிவுகளை தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.